இதுக்கு ஒரு டிஜிபி இருந்தார், யாருன்னு உங்களுக்கு தெரியும். Two point O, three point O, four point O retire ஆகி ஓ போட்டே போயிட்டார். கடைசி வரைக்கும் ஒண்ணுமே செய்யல. ஓ போட்டுட்டு போனதான் மிச்சம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இன்றைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்பனை அதிகமா இருக்குது. அந்த கஞ்சா விற்பனையை தடை செய்ய வேண்டும். இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இதற்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சாவுக்கு அடிமையாகிவிட்டா அந்த குடும்பம் சீரழிந்து விடும், அவரும் சீரழிந்து விடுவார். ஆகவே இந்த சமுதாய மக்களை காப்பாற்ற வேண்டும். மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த கஞ்சா தமிழகத்தில் அறவாக தடை செய்ய வேண்டும். இதுக்கு ஒரு டிஜிபி இருந்தார், யாருன்னு உங்களுக்கு தெரியும். Two point O, three point O, four point O retire ஆகி ஓ போட்டே போயிட்டார். கடைசி வரைக்கும் ஒண்ணுமே செய்யல. ஓ போட்டுட்டு போனதான் மிச்சம். இப்படி திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் பல பேர் இதுல ஈடுபட்டதா தகவல். அதனாலதான் இந்த கஞ்சா விற்பனை தடை செய்ய முடியல. ஏன் காவல்துறை நினைச்சா, அரசாங்கம் நினைச்சா அதை தடை செஞ்சிருக்கலாம்ல? முடியாது. ஏன்னா திமுக தலைவர் இந்த ரெண்டு ஆண்டுக்கு முந்தைய அவருடைய பொதுக்குழு, திமுக பொதுக்குழு நடக்குது. அந்த பொதுக்குழுல பேசுறார் முதலமைச்சர், திமுக கட்சி தலைவர் அவருடைய கட்சியுடைய பொதுக்குழுல பேசுறார். நான் இரவுல கண்மூடி இரவுல கண்மூடி காலையில கண் திறக்கும் போது எங்க திமுக கட்சிக்காரர்ல என்ன பிரச்சனை நடக்கும் என்று அச்சத்துல கண் விளக்கிறேங்கிறார். அச்சத்துல கண் திறக்கிறாராம். அவர் சொன்னது அப்படின்னா திமுக கட்சிக்காரருடைய அட்டகாசம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அந்த கட்சியுடைய தலைவரே சொல்றார். அப்படி இருக்கிற காரணத்துலதான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்துல கஞ்சா விற்பனையை தடை செய்ய முடியவில்லை. இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் அண்ணா திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்க வேண்டும். அப்பதான் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க முடியும். இன்னைக்கு ஒரு மாநிலத்துல போதைப் பொருள் நிறைந்துட்டா அந்த மாநிலத்துல எந்த வளர்ச்சியும் ஏற்படாது. இன்னைக்கு புதிய தொழில் வருகிறது வராது. இன்னைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இந்த போதை ஆசாமியால் இன்றைக்கு மக்கள் பாதிக்கிறாங்க. இன்றைக்கு இந்த கஞ்சா போதை ஆசாமியால் இன்றைக்கு பல பாலியல் வன்கொடுமை நடக்குது, கொலை, திருட்டு, இப்படி பல சம்பவங்கள் இந்த கஞ்சா போதை ஆசாமியால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுப்பதற்கு அண்ணா திமுக ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.